ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடே வாழ்த்துகிறேன். செவ்வாய்க்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. தேவனாகிய கர்த்தர் உங்கள் நடுவிலே உலாவுவாராக. அவர் உங்கள் தேவனாயிருப்பாராக. நீங்கள் அவருடைய சொந்த ஜனங்களாயிருக்க கர்த்தர் தொடர்ந்து ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த நாளிலே ஒரு வேத பக்கத்தை நாம் தியானம் பண்ணுவோம். 2 தெசலோனிக்கேயருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரத்திலிருந்து சில வசனங்களை நான் சொல்கிறேன். முன்பு நான் சொல்லியிருக்கிறது போல இந்த தெசலோனிக்கிய நிருபம் என்பது அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கிய சபைக்கு எழுதுகிற ஒரு நிருபம். அந்த தெசலோனிக்கிய சபை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னவென்று கேட்டால், நீங்கள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிந்தவர்கள், தேவனுடைய அனாதி தீர்மானத்துக்கு கீழ்ப்படிந்தவர்கள் என்று சொல்லி அந்த சபை குறித்து ரொம்பவும் சந்தோஷமாக அவர் சொல்லுவார். அதே வேளையில் அவர்களுக்கு ரொம்ப எச்சரிப்பையும் கொடுத்து வருகிறார். 2ஆம் அதிகாரத்தில் நீங்கள் பார்ப்பீர்களானால், அன்றியும் சகோதரரே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையையும் நாம் அவரிடத்தில் சேர்க்கப்படுவதையும் குறித்து நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறது என்னவென்றால், அதாவது கீழே உள்ள எச்சரிப்பின் வசனங்கள் எல்லாம் கொடுக்கும்போது எதற்காக சொல்கிறார்? கர்த்தருடைய வருகை ரொம்ப சமீபமாக இருக்கிறது. இந்த வருகை சமீபமாக இருக்கிறதுனாலே துன்மார்க்கன் உங்களை வந்து வஞ்சித்து போடாதபடி, பொல்லாங்கன் வந்து வஞ்சித்து போடாதபடி நீங்கள் ஜாக்கிரதையா இருக்க வேணும் என்று கேட்டால், அவன் எதிர்த்து நிற்கிறவனாய் காணப்படுவான். தேவன் எண்ணப்படுவது எதுவோ, ஆராதிக்கப்படுவது எதுவோ, அவை எல்லாவற்றுக்கும் மேலாய் தன்னை உயர்த்துகிறவனாய் காணப்படுவான். சத்துரு தேவனுடைய ஆலயத்திலே தேவன் போல உட்கார்ந்து தன்னைத்தான் தேவன் என்று காண்பிக்கிறவனாயும் இருப்பான். கர்த்தருடைய வருகையின் காலத்தில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறும். ஆனால் அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களிலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்ன செய்கிறார் என்று கேட்டால், 16ஆம் 17ஆம் வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நித்திய ஆறுதலையும் நல் நம்பிக்கையும் கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கிற நம்முடைய பிதாவாகிய தேவனும். ஓ ஹல்லேலூயா. ஒரு பக்கத்துல நமக்கு எதிர்த்து நிற்கிற சத்துருவானவன் தான் தான் தேவன் என்று சொல்லி சபைக்குள்ளே வந்து தன்னை வெளிப்படுத்த முயற்சிக்கிறதான அந்த நேரங்களிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து ஆறுதலையும் நல் நம்பிக்கையும் கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கிற நம்முடைய பிதாவாகிய தேவனும் என்னெல்லாம் கொடுத்திருக்கிறாரு? இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நடக்கும் பொழுது ஆறுதலை தருகிறார், நல் நம்பிக்கையை தருகிறார். அதை எப்படி தந்திருக்கிறார்? ஏற்கனவே நான் கடந்த நாளில் சொன்னது போல கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கிற நம்முடைய பிதாவாகிய தேவன் என்ன செய்வார் என்று கேட்டால், உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல்வசனத்திலும் நற்கிரியையிலும் உங்களை ஸ்திரப்படுத்துவாராக. இப்போ தேவ பிள்ளைகள் என்ன செய்யணும்?
எல்லா நல்ல வசனத்திலும் ஸ்திரப்பட்டிருக்கணும், நல்ல கிரியைகளே ஸ்திரப்பட்டிருக்கணும். அப்போ நல்ல கிரியைகளிலும் நல் வசனத்திலும் நாம் ஸ்திரப்பட்டவர்களாய், ஸ்ட்ராங்காய், அசையாதவர்களாய், உறுதிப்பட்டவர்களாய் இருக்க வேணுமானா தேவனாகிய கர்த்தர் நம்முடைய இருதயத்தை தேற்றணும். அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நித்திய ஆறுதலையும் நல் நம்பிக்கையும் கிருபையாய் நமக்கு கொடுக்கணும். இதெல்லாம் அவர் நமக்கு தரும்போது நாம் எப்படி இருப்போம்? இருதயங்கள் தேற்றப்பட்டவர்களாய் எல்லா நல்வசனத்திலும் நற்கிரியைகளிலும் நாம் ஸ்திரப்பட்டவர்களாய் இருப்போம். ஏன் இந்த ஸ்திரத்தன்மை நமக்கு அவசியம்? ஏன் இருமனம் உள்ளவனாய் இல்லாமல் இருக்கணும்? வேதத்தில் சொல்லியிருக்கு, இருமனம் உள்ளவன் தன்னுடைய வழிகள் எல்லாவற்றிலும் நிலையற்றவனாய் இருக்கிறான். அப்படிப்பட்டவன் தேவனிடத்தில் எதையும் பெற்றுக்கொள்வான் என்று நினையாதிருப்பானாக, சொப்பனம் காணாதிருப்பானாக. அதற்கு பதிலாய் என்னவா இருக்க வேண்டும்? நல் நம்பிக்கை உடையவர்களாய், நித்திய ஆறுதல் உடையவர்களாய், இருதயங்கள் தேற்றப்பட்டவர்களாய், எல்லா நல்வசனத்திலும் நற்கிரியையிலும் ஸ்திரப்பட்டவர்களாய் காணப்பட தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஏன் என்று கேட்டால் நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அவர் வரும்போது இருமனம் உள்ளவர்களுக்காய் வருகிறதில்லை, தன்னுடைய வழிகளில் எல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறவர்களுக்கு வர்றதில்லை, ஸ்திரமுள்ள அசையாத வாழ்க்கை கொண்டவருக்காக ஆண்டவர் வருகிறார். அதில் நாம் காணப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த நாளிலே எங்களுக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வசனங்களின் வழி நாங்கள் நடந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் ஒத்தாசைப்படும். எப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். திரும்ப சொல்கிறேன், உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல்வசனத்திலும் நற்கிரியைகளும் தேவனாகிய கர்த்தர் நம்மை ஸ்திரப்படுத்துவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.